ஹலோ, வணக்கம் சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் கலை. இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க ஒவ்வொருவருக்கும் நன்றி. இப்போ நம்ம பார்க்க போகிற நிறுவனம் பார்த்திங்கன்னா National Institute for Research in Tuberculosis. இது பார்த்திங்கன்னா மத்திய அரசு கொடுக்குற வேலை. இதில் காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்குது. இதில் பணி கொடுக்க போகிற இடம் மதுரை. பணியின் பெயர் பார்த்திங்கன்னா project scientist medical project data entry operator grade ஏன்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு மூலமாக தான் எடுப்பாங்க. இன்று நடைபெறும் தேதி பார்த்திங்கன்னா 11/3/2022. கல்வி தகுதி 12th MBBS MD முடிச்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வயது அதிகபட்சமாக 35 வயது இருக்கிற வரையும் இந்த வேலையில் அப்ளை பண்ணலாம். சம்பளம் பார்த்திங்கன்னா 17,000லேருந்து 61,000 வரையும் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து தேர்வு செய்யும் முறை பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு நடைபெறும். அதுக்கடுத்து எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்திங்கன்னா இவங்களுக்குன்ற தனியான வெப்சைட் அட்ரஸ் இருக்குது. இந்த வெப்சைட் அட்ரஸ் நம்ம வீடியோ ஸ்க்ரீனில் தெரியும். இதை குறித்து வைத்துக்கொள்ளுங்கள். இந்த இணையதளத்தில் சென்று மேலும் தகவலை தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைகள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் தகுதியுடைய நபர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வேலையில் வெற்றி பெற நம்மளுடைய சேனல் akr7job சார்பாக நீங்கள் வெற்றியடைய வாழ்த்துக்கள். அட்ரஸ் தேவைப்படுறவங்க நோட் பண்ணிக்கோங்க. லிங்கில் மூலமாகவும் போய் அங்கேயும் போய் எடுத்துக்கலாம். இங்கே தேவைப்படுறவங்களும் இதுலேயும் குறித்து வைத்துக்கொள்ளுங்கள். இன்று நடைபெறும் தேதி 11/3/2022. மறந்துடாதீங்க. காலையில் 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே இன்றைய நடக்கிற இடத்துக்கு சென்றுங்க, சரிங்களா? தகுதியுடையவர்கள் நீங்கள் வெற்றியடைய வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. நன்றி, வணக்கம், பை பை.